பத்திரிகைகளின் பார்வையில் எங்கள் கைவசம் யாழ் குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய நான்கு பத்திரிகைகள் இருக்கின்றது. ஈழநாடு, வலம்புரி, உதயன் மற்றும் தினக்குரல் நாளிதழின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக தேசபந்து தென்னக்கோன் நீதிமன்றில் சரணடைந்தார், இன்று வரை அவருக்கு விளக்கமறியல் என்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில், தேடப்பட்டு வந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நேற்று புதன்கிழமை காலை மாத்தறை நீதவான் நீதிமன்றில் சரணடைந்தார். சரணடைந்தவரை இன்று வியாழக்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதிமூன்றாம் திகதி மாத்தறை வெள்ளிகம பலன பிரதேசத்தில் ஹோட்டல் ஒன்றில் துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றது. இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட சிஐடியின் எட்டு அதிகாரிகளை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் திகதி தென்னக்கோன் தலைமறைவானார். அவரை தேடும் பணி அவரை தேடும் பணியில் ஆறு போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டன. தலைமறைவாகி இருந்த நிலையில் தென்னக்கோன் கைது உத்தரவுக்கு தடை கோரி எழுத்தாணை மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றில் தாக்கல் செய்திருந்தார். ஆனால் இந்த மனுவை கடந்த திங்கட்கிழமை நீதிமன்றம் நிராகரித்தது. இந்த நிலையில் நேற்று புதன்கிழமை மாத்தறை நீதவான் நீதிமன்றில் சரணடைந்தார். சரணடைந்த தென்னக்கோன் நீதவானின் உத்தரவுக்கு அமைய இன்று வியாழக்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தென்னக்கோன் அங்குனுகொல பெலச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, தமிழர்கள் மீதான வன்முறைகள் தொடர்பில் நீதியான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும், சபையில் ஸ்ரீதரன் எம்பி வலியுறுத்தும். தமிழர்கள் மீதான வன்முறைகள் தொடர்பில் நீதியான விசாரணை முன்னெடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தினார் என்று அந்த செய்தியும், ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் அர்ச்சுனா எம்பியின் உரைகளை மே எட்டு வரை நேரடியாக ஒளிபரப்புவதற்கு தடை. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் உரைகளை மே எட்டாம் தேதி வரை நேரடியாக ஒளிபரப்புவதற்கு தடை விதிக்கப்படும் என சபாநாயகர் அறிவித்திருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஆற்றிய சர்ச்சைக்குரிய உரைகள் காரணமாக இன்று இருபதாம் தேதி முதல் மே எட்டாம் தேதி வரை நடைபெறும் பாராளுமன்ற அமர்வுகளில் அர்ச்சுனா எம்பியின் உரைகளை நேரடியாக ஒளிபரப்புவதற்கு தடை விதிக்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்தார். மேலும் பாராளுமன்றத்தை அவமதிக்கும் அர்ச்சுனா எம்பியின் அநாகரிகமான கருத்துக்களும் ஹன்சாட் பதிவுகளிலிருந்து நீக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தியும் காணப்படுகிறது. நீதிமன்றில் சரணடைந்தார் தென்னகோன் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு என்ற செய்தி. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி ஒன்பதாவது பொது பட்டமளிப்பின் முதலாவது நாள் தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
தேர்தலுக்கான திகதி இன்று அறிவிக்கப்படும். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி இன்று அறிவிக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்திருக்கிறார்கள். பூமிக்கு திரும்பினார் வீரமங்கை சுனிதா என்று சுனிதா வில்லியம்ஸ் அவர்களுடைய பூமிக்கு திரும்பிய தொடர்பான அந்த புகைப்படங்களும் காணப்படுகிறது. அதே போல களனி பல்கலைக்கழகத்தின் உளவியல் துறை பீடாதிபதி விபத்தில் உயிரிழப்பு. கண்டி மத்திய அதிவேக நெடுஞ்சாலையில் மீரிகம பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற விபத்தில் களனி பல்கலைக்கழகத்தின் உளவியல் பீட தலைவர் சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி என் டி குணேந்திர கயந்த வயது நாற்பத்தி ஆறு உயிரிழந்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியும், போலீசாரை தாக்கிவிட்டு சந்தேக நபர் தப்பிப்பு, தெல்லிப்பளையில் சம்பவம், மருணாமடத்தில் வீதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழ நாட்டு பத்திரிகைகளின் ஏனைய முற்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாழில் நேற்று வேட்புமனு தாக்கல். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியில் போட்டியிடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாண மாவட்டத்தின் சகல உள்ளூராட்சி சபைகளுக்குமான வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனு தாக்கல் இன்றுடன் நிறைவு. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால எல்லை இன்று வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைகின்றது என்ற செய்தியும், இலங்கை தமிழரசு கட்சியும் கட்சியும் யாழ்ப்பாணத்தில் வேட்பு மனு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா ஆரம்பம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா நேற்று புதன்கிழமை துணைவேந்தர் ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் ஆரம்பமானது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. கட்டமிடப்பட்ட செய்திகளாக தமிழ் அரசியல் கட்சிகள் ஓரணியில் திரள வேண்டும், ஆனந்த சங்கரி தெரிவிப்பு என்ற செய்தியும், மன்னம்பேரி இசைப்பிரியா மரணங்களுக்கு நீதி எப்போது, சபையில் ஸ்ரீதரன் எம்பி கேள்வி என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். யாழ்ப்பாண பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவின் பதிவுகள் என்ற புகைப்படங்கள் தாங்கி தாங்கியவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பூநகரி உள்ளிட்ட சில பிரதேச சபைகளுக்கு மார்ச் இருபத்தி ஆறு வரை கட்டுப்பணம் செலுத்தலாம் என்ற செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இன்று வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் கட்டுப்பணம் செலுத்தும் கால எல்லை நிறைவடைகின்ற நிலையில் பூநகரி உள்ளிட்ட சில பிரதேச சபைகளுக்கு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் இந்த கால எல்லை நீடிக்கப்பட்டிருப்பதாக இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து வவுனியா பேருந்து நிலையத்தின் இருக்கைகள் பராமரிப்பற்ற நிலையில் என்று அந்த இருக்கைகளின் புகைப்படங்கள் தாங்கிய செய்தி நேற்றைய தினம் சமூக வலைதளங்களிலும் இந்த செய்தியை அதிகம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதிகளவான வாக்காளர்கள் கம்பஹா மாவட்டத்தில் பதிவு. இம்முறை இடம்பெற உள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிக எண்ணிக்கையிலான வாக்காளர்கள் கம்பஹா மாவட்டத்தில் பதிவாகியுள்ளதாக கம்பஹா பிரதி தேர்தல் ஆணையாளர் ரவீந்திர விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பண்டிகை காலத்தில் அரசால் நுகர்வோருக்கு நிவாரண பொதி. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் நுகர்வோருக்கு நிவாரண பொதி வழங்கப்படும் என வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இதற்காக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இதன்படி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான பொதி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவிற்கு வழங்கப்படும். அதற்கான பணிகளை தற்போது லங்கா சதோச நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. ஐந்து கிலோகிராம் நாட்டரிசி இல்லை என்றால் அதற்கு பதிலாக மூன்று கிலோகிராம் நாட்டரிசி மற்றும் கோதுமை மாவை பெற்றுக் கொள்ளலாம். அல்லது சிவப்பரிசி மற்றும் இரண்டு கிலோகிராம் கோதுமை மாவையும் பெறும் வாய்ப்பு உள்ளது. அத்துடன் இரண்டு கிலோகிராம் பெரிய வெங்காயம், இரண்டு கிலோகிராம் உருளைக்கிழங்கு, இரண்டு கிலோகிராம் பருப்பு, ஒரு டின் மீன், மூன்று கிலோகிராம் சிவப்பு சீனி, இரண்டு கிலோகிராம் கோதுமை மா, இரண்டு சம்போசா பாக்கெட்டுகள், எழுபது கிராம் மற்றும் தொண்ணூறு கிராம் சோயாமீட் பாக்கெட்டுகள் நான்கு வழங்கப்பட உள்ளன. இதன்படி பதினைந்து முதல் பதினேழு கிலோகிராம் வரையிலான பொருட்கள் அடங்கிய ஒரு பொதி வழங்கப்படும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. உள்ளூராட்சி தேர்தலிலும் ஒத்துழைப்பு தர வேண்டும் அதிகாரிகளிடம் கோரிய யாழ் தெரிவத்தாட்சி அலுவலகர் என்ற செய்தியோடு கிராண்ட் பாஸ் துப்பாக்கிச்சூடு குற்றக்குழு உறுப்பினர்கள் கைது என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கக்கூடியதாக பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கைது செய்ய சென்ற போலீசாரை தாக்கிவிட்டு தப்பிய சந்தேக நபர். நீதிமன்ற பிடியாணை பிறப்பித்திருந்த நபரை கைது செய்ய சென்ற போலீசாரை தாக்கிவிட்டு சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். தெல்லிப்பளையில் நடந்த இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் அறிய வருவதாவது, நீதிமன்றில் உத்தரவுக்கு அமைய பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபரை போலீசார் கைது செய்ய சென்ற போது சந்தேக நபர் தகாத வார்த்தை பிரயோகங்களை பிரயோகித்து போலீசார் மீது கொட்டானால் தாக்குதல் நடத்தியுள்ளார். பின்னர் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சந்தேக நபரை தெல்லிப்பளை போலீசார் தேடி வருகின்றனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. முன்னூற்றி நான்கு குறை நிரப்பு நியமனங்கள் சுகாதார அமைச்சு இணக்கம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், அனுமதி பத்திரமின்றி மணல் ஏற்றியோர் கைது என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. நகைக்கடையில் தங்கச் சங்கிலிகள் திருடிச் செல்ல முயன்றவர் கைது. மாத்தறை அக்குரச பிரதேசத்தில் உள்ள நகைக்கடை ஒன்றில் தங்கச் சங்கிலியை திருடிச் செல்ல முயன்ற சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அக்குரச போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தியும், வடக்கில் இனப்படுகொலை நடந்ததென ஆணைக்குழு அமைக்க கோருவார்கள் பட்டலந்த குறித்து சரத் வீரசேகர என்ற ஒரு செய்தி விரிவாக பார்க்கையில், வடக்கில் இனப்படுகொலை நடந்தது என கூறி அது தொடர்பில் விசாரணை நடாத்துவதற்கு ஆணைக்குழு ஒன்றை தமிழ் டயஸ்போராக்கள் கோர கூடும் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
மதுபான போத்தல்களுடன் பயணித்த லோரி விபத்து. கொழும்பு ரத்னபுரி பிரதான வீதியில் எஹெலிய கொட பகுதியில் மதுபான போத்தல்களை ஏற்றிச் சென்ற கொள்கலன் லொரி ஒன்று கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. இதனால் குறித்த வீதியூடாக போக்குவரத்து முற்றிலுமாக தடைப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் காரணமாக அந்த பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வளைவு ஒன்றில் வேகமாக சென்ற போது கொள்கலன் லாரி கவிழ்ந்ததாக கூறப்படும் நிலையில் ஏராளமான மதுபான போத்தல்கள் சாலையில் விழுந்து நொறுங்கின என்ற செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதை நாங்கள் நேற்றைய தினம் சமூக வலைதளங்களிலும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதிவேக நெடுஞ்சாலையில் விபத்து, பல்கலை விரிவுரையாளர் மரணம் என்று நாங்கள் வலம்புரி நாளிதழின் முற்பக்க செய்தியில் பார்த்தது. இலங்கையின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐந்து வீத வளர்ச்சி, தொகை மதிப்பு திணைக்களம் தகவல் என்ற செய்தியும், ஊழல் புரிந்த அரசியல்வாதிகளை கைது செய்ய நடவடிக்கை தேவை, இரண்டாம் தலைமுறை அமைப்பு கோரிக்கை என்ற செய்திகளோடு பட்டலந்த விசாரணைகளுக்கு முழு ஒத்துழைப்பும் வழங்குவோம் ஐக்கிய தேசிய கட்சி அறிவிப்பு என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்த செய்திகளாக நெதர்லாந்து பெண் வீதி விபத்தில் மரணம், அம்பேபுச திருகோணமலை வீதியில் பல்வெஹெர பகுதியில் முச்சக்கர வண்டி ஒன்று லொரியுடன் மோதியதில் நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சில நாட்களாகவே எங்களுடைய நாட்டிற்கு சுற்றுலாத்துறையினரின் வருகை அதிகரித்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களுடைய இந்த உயிரிழப்பு சம்பவங்களும் நாளாந்தம் அதிகரித்து செல்லக்கூடியதாகவே இருக்கிறது. பஞ்சாயுதம் சின்னத்தில் களமிறங்கும் விமல் அணி என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் உட்பக்க செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் யாழ் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி ஒன்பதாவது பொது பட்டமளிப்பு வைபவம் துணைவேந்தர் பேராசிரியர் சி ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் நேற்று ஆரம்பமாகியது. மரபார்ந்த பண்பாட்டு அணிவகுப்புடன் நிகழ்வுகள் ஆரம்பமாகின. பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர்கள், அலுவலர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பீடாதிபதிகள் அணிவகுத்து வர கொடி, குடை, ஆலவட்டங்கள் சகிதம் விழா அரங்குக்கு வருகை தந்த துணைவேந்தர் அமர்வுகளுக்கு தலைமை தாங்கி பட்டங்களையும் பரிசில்கள் மற்றும் தகமைச் சான்றிதழ்களையும் வழங்கினார். நேற்று முதல் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை பதிமூன்று அமர்வுகளாக நடைபெறவுள்ள இந்த பட்டமளிப்பு வைபவத்தில் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது மாணவர்கள் பட்டங்களை பெற உள்ளனர் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. புகைப்படம் தாங்கிய செய்திகளாக அவை காணப்படுகின்றன. பாடசாலை கல்வியை இடைநிறுத்திய இருபத்தி ஒன்பது சதவீதமான மாணவர்கள் ஆய்வில் தகவல். இலங்கையில் உள்ள மூன்று தசம் ஐந்து மில்லியன் இளம் தலைமுறையினரில் இருபத்தி ஒன்பது வீத பாடசாலை மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளில் இடைநிறுத்தியுள்ளமை கண்டறியப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியும், அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் குதித்த ராமேஸ்வர மீனவர்கள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் சிஎஸ்கே மும்பை போட்டி டிக்கெட்டுக்கு கடும் கிராக்கி, ரசிகர்கள் கவலை. விற்பனை தொடங்கிய சில நிமிடங்களிலேயே சிஎஸ்கே மும்பை போட்டிக்கான டிக்கெட்டுகள் வித்து தீர்ந்ததால் கிரிக்கெட் ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்தார்கள் என்று ஐபிஎல் தொடர்பான செய்தி ஒன்று. போட்டியை தவறவிட்ட ஹார்திக் தலைமை தாங்கும் சூரியகுமார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்தியன் பிரீமியர் லீக் ஐபிஎல் தொடரின் முதல் ஆட்டத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை சூரியகுமார் யாதவ் வழிநடத்துவார். அணியின் வழக்கமான தலைவர் ஹார்திக் பாண்டியா கடந்த சீசனில் மும்பையின் இறுதி ஐபிஎல் ஆட்டத்தில் ஒரு போட்டித் தடையை எதிர்கொண்டார். அதனால் முதல் போட்டியின் தலைவராக சூரியகுமார் யாதவ் அணியை வழிநடத்த உள்ளார் என்ற அந்த செய்தியும், சிறுவர்களுடன் கிரிக்கெட் விளையாடிய நியூசிலாந்து பிரதமர் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தேசபந்து வீட்டில் மீட்கப்பட்ட மது போத்தல்கள், பாதுகாப்பு அமைச்சு அதிர்ச்சி தகவல். நீதிமன்றில் சரணடைந்த தேசபந்து தென்னக்கோனின் வீட்டிலிருந்து சுமார் ஆயிரத்து ஒன்பது மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று பாராளுமன்றத்தில் சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். இதன்போதே மேற்கண்ட விடயத்தை அவர் தெரிவித்தார். நேற்று முன்தினம் குற்றப்புலனாய்வுத்துறையை சேர்ந்த ஒரு குழு கோவந்திர பகுதியில் உள்ள தேசபந்து தென்னக்கோனின் வீட்டை ஆய்வு செய்த போதும் அங்கு ஆயிரத்தி ஒன்பது மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அதில் எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து வெளிநாட்டு மது போத்தல்கள் மற்றும் இருநூற்றி பதினான்கு மது போத்தல்கள் உள்நாட்டில் உள்ளடங்குவதாகவும் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அத்துடன் அவரது துப்பாக்கி என்று சந்தேகிக்கப்படும் ஒரு பிஸ்டலையும் வீட்டிலிருந்து இரண்டு நவீன கையடக்க தொலைபேசிகளையும் அதிகாரிகள் பறிமுதல் பறிமுதல் செய்ததாக விஜயபால சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த கையடக்க தொலைபேசிகள் மூலம் அதிகளவிலான தகவல்களை வெளிக்கொணர முடியும் என்றும் அமைச்சர் பாராளுமன்றத்தில் விளக்கியிருக்கிறார் என்று அந்த செய்தி. மதுபான போத்தல்களுடன் கவிழ்ந்தது பாரவூர்தி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று காணப்படுகிறது. எதிர்பார்த்ததை விட அதிகரிக்கும் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி, ப்ளூம்பெர்க் அறிக்கை சுட்டிக்காட்டுகின்ற செய்திகளும் காணப்படுகிறது. கிரீடா சக்தி கூடைப்பந்தாட்ட அணியில் யாழ் திருக்குடும்ப கன்னியர் மட மாணவிகள் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. பிரதமர் மோடி இலங்கை செல்லக்கூடாது, வைகோ வலியுறுத்தும். இலங்கை கடற்படை இந்திய மீனவர்கள் மீது தொடர் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டுக்கு செல்லக்கூடாது என மாநிலங்களவையில் வைகோ அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார் என்ற செய்தி. வேட்புமனுக்களை ஏற்பது இன்றுடன் நிறைவு, தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெளிநாட்டு செய்திகளுக்குள் விண்தொட்ட வீராங்கனை நேற்று மண் தொட்டார். விண்வெளியில் உள்ள I S S எனப்படும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஒன்பது மாதங்களாக இருந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் நேற்று அதிகாலை பூமிக்கு திரும்பினார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. முழுமையான போர் நிறுத்தத்துக்கு மறுப்பு தெரிவித்தார் புடின் என்ற செய்தியும் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தீர்வு இல்லையில் பாரிய தொழிற்சங்க நடவடிக்கை எச்சரிக்கும் சுகாதார தொழிற்சங்கங்கள் என்ற செய்தி. உடைந்த நிலையில் பேருந்து நிலைய இருக்கைகள், பயணிகள் அசௌகரியம். வவுனியா புதிய பேருந்து நிலையத்தின் இருக்கைகள் பயன்படுத்த முடியாத நிலையில் இருப்பதனால் பேருந்துக்காக காத்திருக்கும் பயணிகள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இது தொடர்பான திருத்த வேலைகளை நேற்றைய தினம் நாங்களும் வவுனியா பேருந்து நிலையத்தில் அவதானிக்கக்கூடியதாகவும் இருந்தது.
அன்னை பூபதியின் நினைவேந்தல் வாரம் மட்டக்களப்பில் நேற்று ஆரம்பம். இந்திய இராணுவத்தினை வெளியேற கோரி தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமைகளை அங்கீகரிக்க விடுதலை புலிகளுடன் இலங்கை அரசை பேச்சுவார்த்தைக்கு செல்லுமாறு கோரியும் உண்ணாவிரத நோன்பிருந்து உயிர் நீத்த அன்னை பூபதியின் நினைவேந்தல் வாரம் நேற்று மட்டக்களப்பில் ஆரம்பிக்கப்பட்டது. மட்டக்களப்பு நாவலடியில் உள்ள அன்னை பூபதி நினைவு தூபியில் நிகழ்வுகள் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது நினைவு தூபியில் ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் அகவணக்கமும் செலுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இந்திய இராணுவத்தினரை வெளியேறுமாறு கோரி எட்டு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அன்னை பூபதி அம்மா மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வர ஆலய முன்றலில் மார்ச் பத்தொன்பதாம் தேதி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உயிர் நீத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக அதிகார துஷ்பிரயோகங்களை வழங் அதிகார துஷ்பிரயோகங்களுக்கு வழங்கப்படும் தண்டனை என்ன என்று போதைப்பொருள் தொடர்பான ஒரு ஆசிரியர் தலையங்கமும், கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய ராமேஸ்வரர் மீனவர் கைது விவகாரம் மீண்டும் ஜெய்சங்கருக்கு கடிதம் வரைந்தார் ஸ்டாலின் என்ற செய்தியும், பட்டலந்தவால் ஜெனீவாவில் இலங்கை அரசுக்கு புதிய சிக்கல் பதறுகிறார் சரத் வீரசேகர் என்ற ஒரு செய்தி, கள்ளமண்டிப்பறை காத்து மகிழ் காத்த மகிழுந்து சாகவச்சேரியில் சம்பவம், இரவில் மணல் அகழ்தல் பரிமாற்றல் ஈடுபடுதல் என்பன தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் நேற்று முன்தினம் தர்மபுரம் கல்லாறு பகுதியில் இருந்து சட்டவிரோதமாக மணல் ஏற்றி வந்த டிப்பரை சாகவச்சேரி போலீசார் துரத்தி சென்றிருக்கிறார்கள். இதன்போது போலீசாரது வாகனத்திற்கும் மணல் ஏற்றி வந்த டிப்பருக்கும் இடையில் வீதிக்கு குறுக்காக தொடர் தொடர்ந்து பயணித்த மகிழுந்து ஒன்றும் போலீசார் குறித்த டிப்பரினை நெருங்குவதற்கு இடமளிக்காது டிப்பரை தப்பிக்க வைக்க முயற்சித்திருக்கிறார்கள். இதை வாய்ப்பாக பயன்படுத்தி குறித்த டிப்பரானது மணலை பிரதான வீதியில் கொட்டிவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் தப்பிச் சென்ற டிப்பர் மற்றும் மகிழுந்து ஆகியவற்றின் பதிவிலக்கங்கள் அடிப்படையில் உரிமையாளர்களை கைது செய்வதற்கான சட்ட நடவடிக்கைகளை சாவகச்சேரி போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றும் அந்த செய்தி. உதவி வழங்கும் போர்வையில் அத்துமீறிய யூடியூபருக்கு மீண்டும் மறியல் நீடிப்பு. யாழ்ப்பாணம் பண்டத்தரிப்பு பகுதியில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றுக்கு உதவி வழங்கும் போர்வையில் அநாகரிகமாக செயற்பட்ட யூடியூபரின் விளக்கமறியல் காலத்தினை மல்லாகம் நீதவான் நீதிமன்றம் நேற்றும் நீடித்து வைத்திருக்கிறார்கள். கடந்த ஒன்பதாம் தேதி கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் விசாரணைகளின் பின்னர் மறுநாள் மல்லாகம் நீதம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு நேற்று புதன்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. அந்நிலையில் குறித்த வழக்கு நேற்று மன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது யூடியூபர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி பிணை விண்ணப்பம் செய்த போதிலும் பிணை விண்ணப்பத்தை நிராகரித்த மன்று அவரை அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறும் உத்தரவிட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியும் இதுதான் வலம்புரியினுடைய இன்றைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் இணைய செய்திகளை பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் சுனிதா வில்லியம்ஸ் குழுவினர் பாதுகாப்பாக பூமி திரும்பினர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இந்தியாவில் அவுரங்கசீப் சமாதியை அகற்ற போராட்டம் கலவரமாக மாறியதால் ஐம்பது பேருக்கு மேல் கைது என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது.
காசா தாக்குதலில் நானூற்றி பதிமூன்று பேர் பலி. காசா மீதான இஸ்ரேலின் கொடிய வான்வழி தாக்குதல்களுக்கு அமெரிக்காவின் வரம்பற்ற அரசியல் மற்றும் இராணுவ ஆதரவே காரணம் என்று ஹமாஸ் குற்றச்சாட்டியுள்ளது. இந்த தாக்குதலில் குழந்தைகள், சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உட்பட நானூற்றி பதிமூன்று பேர் கொல்லப்பட்டனர் என்றும் தெரிய வருகின்றது. பணிய கைதிகள் விடுவிக்கப்படுவதை ஹமாஸ் வேண்டுமென்றே தாமதப்படுத்துகின்றது. அமெரிக்கா மற்றும் மத்திய மத்தியஸ்த நாடுகளின் ஆலோசனைகள் புறக்கணிக்கப்படுகின்றன என்று சாடிய இஸ்ரேல் காசா மீது மீண்டும் தாக்குதலை தொடர்ந்தது. இதிலேயே குழந்தைகள், சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உட்பட நானூற்றி பதிமூன்று பேர் உயிரிழந்துள்ளனர் என்றவாறு உலக செய்திகள் பக்கத்தில் இந்த செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்பை முப்பது நாட்களுக்கு தாக்க மாட்டோம், ட்ரம்பிடம் புடின் உறுதி என்ற செய்திகளும் இங்கே உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் மட்டு இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வாய்ப்பை உருவாக்குக அரசிடம் ஸ்ரீநாத் எம்பி கோரிக்கை என்ற செய்தியும், கல்முனை சுகாதார சேவை பணிமனையில் இஃப்தார் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வலைப்பந்தாட்ட போட்டியில் மண்முனை வடக்கு சாம்பியன் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இளநாட்டு பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளுக்குள் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உரையை ஒலி ஒளிபரப்பு ஒளிபரப்ப தற்காலிகமாக தடை என்ற செய்தி விரிவாக பார்க்கையில் பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உரையை இன்று முதல் மே மாதம் எட்டாம் தேதி வரை ஒளிபரப்ப தற்காலிகமாக தடை விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் கலாநிதி ஜகத் விக்ரம விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றம் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நேற்று கூடியது. இதன் போதே குறித்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி கொண்டு பாராளுமன்றத்திற்கு வெளியில் உள்ள தனிநபர்கள் மற்றும் குழுக்களை சமூக ஊடகத்தை பயன்படுத்தி விமர்சிப்பதற்கான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அதே போன்று அவர் பெண்களை மிக கீழ்த்தரமாக விமர்சித்துள்ளார். இது பாராளுமன்ற கௌரவத்தை அவமதிப்பதாகும். இது பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் செயற்பாடுகள் மற்றும் வார்த்தைகள் தேசிய நல்லிணக்கத்திற்கும் இன சகவாழ்விற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் உள்ளன. இதற்கு நான் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்துகிறேன். இந்த விடயம் தொடர்பில் அவருக்கு தொடர்ச்சியாக எச்சரித்த போதிலும் அவர் அதற்கு மதிப்பளிக்காது செயற்பட்டுள்ளமையே புலனாகின்றது. இது பாராளுமன்ற சம்பிரதாயத்தை மீறும் வகையில் அமைந்துள்ளது. ஆகவே அர்ஜுனா எம்பி இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் ஏப்ரல் மாதம் எட்டு, ஒன்பது, பத்தாம் திகதிகளில் மற்றும் மே மாதம் ஆறு, ஏழு, எட்டாம் திகதிகளில் பாராளுமன்றில் ஆற்றும் உரையை நேரடியாக ஒளிபரப்பு செய்வதற்கு தடை விதிப்பதுடன் பாராளுமன்ற உரையை அவர் சமூக வலைதளங்களில் பதிவிடக் கூடாது எனவும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
இதுவரை காலமும் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் பயன்படுத்தியுள்ள சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் அனைத்தும் ஹன்சாட் பதிவிலிருந்து நீக்குமாறு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த விடயத்தை அவர் எவ்வாறு கைகள் கையாள்கின்றார் என்பதற்கு அமையவே அவருக்கு எதிரான தற்காலிக தடையை நீக்குவதா இல்லையா என்ற தீர்மானம் எடுக்கப்படும் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. மஹிந்த தாக்கல் செய்த மனு விசாரணையின்றி நிராகரிப்பு என்றவாறும் செய்திகள் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, பட்டலந்த படுகொலைக்கு நீதி கேட்கும் தமிழர் தேசம் எங்கும் புதைக்குழி. பட்டலந்த குறித்து பேசுவோர் இதை குறித்தும் பேசுங்கள். மன்னம்புரி, இசைப்பிரியா, கிருசாந்தி கொலைகளுக்கு நீதி எங்கே? சர்வதேச நீதி பொறிமுறை ஒன்றே அவசியமானது, நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் தெரிவிப்பு என்ற தலைப்பு செய்தி. பட்டலந்த படுகொலை தொடர்பான விடயத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை. யார் அநியாயமாக கொல்லப்பட்டார்களோ, யார் நீதியின் கண்களுக்கு முன் சித்திரவதை செய்யப்பட்டார்களோ அவை அவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலுவாக ஆதரிக்கிறோம். அதே சமயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தொடக்கம் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை நடந்த அத்தனை படுகொலைகள், சித்திரவதைகள் தொடர்பிலும் விவாதம் நடத்துங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் மன்றில் கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்று தினக்குரலுடைய தலைப்பு செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி சபைகளுக்கும் தேர்தல் எப்போது இன்று அறிவிப்பு. யாழ்ப்பாணம் மாநகர சபை உட்பட முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி சபைகளுக்குரிய தேர்தல் திகதி இன்று மதியம் தேர்தல் ஆணைக்குழுவால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட உள்ளது என்றவாறு ஆஹ் இந்த உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இலங்கையில் இருபத்தி ஒன்பது வீதமானவர்கள் மாணவர்கள் இடைவிலகல். இலங்கையில் இருபத்தி ஒன்பது சதவீத பாடசாலை மாணவர்கள் கல்வி நடவடிக்கைகளை இடைநிறுத்தியுள்ளனர் என்று ஆய்வொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்சியின் உறுப்புரிமை விவகாரம் சிவமோகனின் மனு மீது இன்று நீதிமன்ற முடிவு என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்திகளாக அத்துமீறிய மீன்பிடிக்காக இந்திய மீனவர்கள் இருவருக்கு சிறை, நால்வருக்கு ஒத்திவைத்த சிறை என்ற செய்தியும், இந்திய பிரதமர் மோடி இலங்கை செல்லக்கூடாது வைகோ வலியுறுத்து என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து பரீட்சை மண்டபத்திற்குள் வன்முறை குழு அடாவடி, மாணவர்கள் மீது கடும் தாக்குதல், கோரப்பட்டது போலீஸ் பாதுகாப்பு. கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை மண்டபத்திற்குள் வன்முறை குழு ஒன்று அத்துமீறி நுழைந்து மாணவர்கள் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளது. இந்த சம்பவம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைக்கப்பட்டுள்ள காப்போது சாதாரண பரீட்சை நிலையமானது இரண்டு பாடசாலைகளின் பரீட்சை நிலையமாக செயல்பட்டு வருகின்றது. அங்கு நேற்று காலை ஏழரை மணியளவில் இரு பாடசாலை மாணவர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இது கைகலப்பாக மாறியிருந்த நிலையில் பரீட்சை நிலைய கண்காணிப்பாளர்கள் நிலைமை கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் முதலாம் பகுதி வினாதாள் நேரம் முடிவடைந்த நிலையில் நண்பகல் பதினொன்று பதினைந்து மணியளவில் வெளியிலிருந்து ஒரு தரப்பு பரீட்சை நிலைய வளாகத்தினுள் அத்துமீறி நுழைந்து மாணவர்கள் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதனை அடுத்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளர்கள் மருதங்கேணி போலீஸ் நிலையத்திற்கு தகவல் வழங்கப்பட்டு உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த மருதங்கேணி போலீசார் சம்பவம் தொடர்பில் ஆராய்ந்து நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். தொடர்ந்தும் பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரால் எழுத்து மூலமாக பரீட்சை நிறைவு பெறும் வரையிலான காலம் வரை போலீஸ் பாதுகாப்பு வழங்குமாறு கோரி முறைப்பாடொன்று மருதங்கேணி போலீசாரிடம் வழங்கப்பட்டது. அதற்கமைய பரீட்சைகள் நிறைவடையும் வரை போலீஸ் பாதுகாப்பு வழங்கவும் நடமாடும் போலீஸ் கண்காணிப்பை ஏற்படுத்தவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. உதயன் பத்திரிகையில் முச்சந்தி முரளி முரளி அவர்களுடைய கருத்தாக இப்ப சோதனை எழுதுற இப்ப சோதனை எழுதுறதே பெரும் சோதனையா மாறிட்டு பாத்தியலோ என்ற மாதிரி இருக்குது. இதுதான் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் நாளிதழுடைய ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் வேலை வாய்ப்பு கேட்டு போராடுபவர்களை பழிவாங்க முயற்சிக்காதீர்கள், அதனாலேயே நாம் தோற்றோம். ஜோசப் ஸ்டாலின் நமக்கு எதிராக போராட்டம் நடத்தியதற்கு பழிவாங்குவதற்காக அரசாங்கம் அவரை முல்லைத்தீவுக்கு கொண்டு சென்று தனிமைப்படுத்தியது. இறுதியில் நமது அரசாங்கம் இல்லாமல் போயுள்ளது என கூறியுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன, தொழில் வாய்ப்புகளை கோரி வேலையில்லா பட்டதாரிகள் தற்போது போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள், அவர்களுக்கு எதிராக செயற்படுவதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. தேசிய பொருளாதாரத்துக்கான பெண்களின் பங்களிப்பை அதிகரிப்பது அவசியம். உலகளாவிய ரீதியில் தேசிய ரீதியிலும் பொருளாதாரத்துறையில் பெண்களின் பாதுகாப்பை அதிகரிப்பதற்கான வலுவான தேவை உள்ளதாக பிரதமர் கலாநிதி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். தினக்குரலுடைய குரல் பதிப்பாக சிதறு தேங்காய் மாதிரி எலெக்ஷன் முடிய போகுது என்ற தலைப்பிலே குரல் பதிப்பும், ஐரோப்பிய ஒன்றியத்தின் இலங்கைக்கான தூதுவர் சபாநாயகருடன் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி, மதுபானம் ஏற்றி சென்ற லொரி கவிழ்ந்து விபத்து, போத்தல்களை எடுக்க முண்டியடித்த மதுப்பிரியர்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. நோயாளர்கள் காவு வண்டிக்கு சாரதியை நியமிக்க கோரி மக்கள் போராட்டம். நோயாளர் காவு வண்டிக்கு நிரந்தரமாக சாரதி ஒருவரை நியமிக்குமாறு கோரி ஐயன்கண் குளம் கிராம மக்கள் வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட ஐயன்கண் குளம் ஆரம்ப சுகாதார பராமரிப்பு நிலையத்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது என்றும் அந்த செய்தி. பெண் உத்தியோகர்களுக்கான யோகாசன பயிற்சி நெறி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும், சொந்த காணிகள் இன்றி யாழ் மாவட்டத்தில் பதினோராயிரத்து எண்பத்தொரு குடும்பங்கள் யாழ் செயலக தகவல்கள் தெரிவிப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது.
தினக்குரலுடைய இறுதிப்பக்க விளையாட்டு செய்திகளாக சர்வதேச மாஸ்டர்ஸ் லீக் மேற்கிந்தியாவை வீழ்த்தி சாம்பியன் வென்றது இந்தியா. முதலாவது சர்வதேச மாஸ்டர் லீக் தொடரின் தொடர் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடைபெற்றது என்றும் அந்த செய்தி காணப்படுகிறது. ஃபார்முலா ஒன்று கார் பந்தயம் லாண்டோ நோரிஸ் வெற்றி என்ற செய்தி, Indian Wells Open Jack Draper champion என்ற செய்தியும், பஞ்சாப் அணிக்கான ஐபிஎல் கிண்ணம் வெல்வதே இலக்கு ஸ்ரேயஸ் ஐது ஐயர் உறுதி என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளாக இருக்கிறது.